எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ம் டூ டேஸ் கேப் விட்டு எனக்காக உங்க கூட பேசுகிறேன். டூ டேஸ் கேப் விட்டுட்டேன் இல்லையா, சாரி. நம்ம இப்போ புதுசாக ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரி? மனதில் சங்கமம். மனதில் சங்கமம் அப்படின்னா சொல்லணுமான்னு தெரியல, உங்களுக்கு எல்லாருக்குமே அது தெரியும் நான் நினைக்கிறேன். மனதில் சங்கமம்னா, சங்கமம் அப்படிங்கிறது என்னென்னா, இரண்டு நதிகள் இணையிற அந்த ஒரு இடத்துக்கு பேர் தான் சங்கமம். ஸோ மனது மனசில் ரெண்டு மனசு சேர்ற அந்த ஒரு இடத்துக்காக தான் சங்கமம். இந்த வந் இதில் வந்து ரெண்டு பேரோட மனசு ஒன்று சேர்றதுனால இதுக்கு மனதில் சங்கமம் அப்படின்னு வச்சேன். எனக்கு இந்த டைட்டில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களை எத்தனை பேருக்கு இந்த டைட்டில் பிடிச்சிருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. பட் மனதில் சங்கமம் சொல்லும்போதே சம்திங் நல்லாயிருக்கு. அந்த அந்த வேர்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் எப்படி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இது எஸ் எதிர்பார்த்த மாதிரி ஃபார்ட்டி அபோவ் இருக்கிற இப்போ பீப்புள்ஸ், ஐ மீன் அவங்களுக்குள்ளே இருக்கிற தோன்றல், அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பான காதல், அதை பற்றி தான் நாம் இப்போ வந்து பேச போகிறோம். இதில் வந்து மெயினாக two families, okay two families, அதில் ரெண்டு பேர், அதாவது ஒருத்தவங்க பேர் மீரா, ஒருத்தவங்க பேர் ஷீலா. நான் அதனால தான் எம்எஸ் அப்படின்னு போட்டிருப்பேன். எம்எஸ் மனதில் சங்கமம். அந்த எம்எஸ்ஸுக்கும் சூட் ஆகிற மாதிரி தான் இந்த நேம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எம் வந்து மீரா மனம், அண்டு எஸ் வந்து ஷீலா சங்கமம். ஸோ இப்படி நான் நேமை கொஞ்சம் அப்படியே சூஸ் பண்ணிக்கிட்டேன், மீரா அண்டு ஷீலா. மீராவோட ஃபேமிலி அப்படி சொல்லிட்டா நம்ம மெயினாக மீரா மீரா பற்றி அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். மீரா அண்டு ஷீலா பற்றி தான் பேச போகிறோம். மீரா அண்டு ஷீலா பார்த்தீங்க அப்படின்னா ஒரே குவார்ட்டர்ஸில் வாழ்கிறவங்க. குவார்ட்டர்ஸ்னால் தெரியும், குவார்ட்டர்ஸ்னால் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இவங்க ஆப்போசிட் ஆப்போசிட்டு ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் ஃப்ளாட்டில் இருப்பாங்க. மீரா ஃபேமிலியில் அப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்க husband. It's a very cute family. அவ்வளோ நல்ல ஃபேமிலி, ஹாப்பியஸ்ட் ஃபேமிலி. ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அந்த ஃபேமிலியில். அப்பா பிஸ்னஸ் மேன், இவங்க ஹோம் ஒர்க், அதாவது ஹோமில் இருந்துக்கிட்டே அவங்க பிஸ்னஸில் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்காங்க. இவங்க அவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு இவங்க வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்காங்க. ஹோமில் இருந்தே மோஸ்ட்லி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை எமர்ஜென்சி போகணும் அப்படின்னா இவங்க அப்பப்போ போவாங்க. மற்றபடி எல்லாமே வீட்டில் இருந்து மோஸ்ட்லி பார்ப்பாங்க. ஸோ பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிறாங்க. பையன் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் இயர் போவாங்க. ஸோ ஸோ பசங்களை பார்த்துட்டு அவங்களுடைய ஜாப்பில் பிஸி பிஸி லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பாங்க. மார்னிங் இவங்கள காலேஜுக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போவாங்க. அண்டு மீரா அவங்களோட ஃபேமிலியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து அந்த மாதிரி தான் போவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அப்பப்போ சமைச்சு கொடுக்குறது, ஹோம் கிளீனிங்க்கு ஹெல்ப் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணுவார். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் மீரா அவங்க ஹஸ்பண்ட். ஸோ அவங்களோட பேர் அவங்களோட பசங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா மேலே அவ்வளோ லவ்வாக இருப்பாங்க, அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, அவ்வளோ கேரிங்காக இருப்பாங்க. அம்மாவுக்கு ஒரு சின்ன தலைவலின்னா கூட அவங்க மூணு பேருமே அவங்களுக்கு ரொம்ப கேரிங் எடுத்து அவங்க கையை அமுத்தி விடுறது, காலை அமுத்தி விடுறது, தலைக்கு தைலம் தேய்ச்சி விடுறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க அம்மாவை ரொம்ப மீராவை ரொம்ப கேர் பண்ணி அவங்க பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப லவ்வபுளான ஃபேமிலி அது. அவங்களோட ஃபேமிலியில் ரொம்ப பிஸியான லைஃப்பில் ஆஃபீஸ் போகிறது வர்றது, அப்பார்ட்மெண்ட்ஸ்னால் சொல்ல தேவையில்லை இல்லையா? ஸோ அங்கே வெஜிடபிள்ஸ் வந்து உள்ளே வரும், இவங்க தான் போய் வாங்குவாங்க. ஸோ அப்படி ஒரு நாள் இவங்க போகும்போது தான், வெஜிடபிள்ஸ் வாங்க போகும்போது தான் அன்எக்ஸ்பெக்டடாக ஜஸ்ட் அந்த வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது தான் ஷீலாவை ஃபஸ்ட் டைம் அவங்க பார்ப்பாங்க. ஷீலா வந்து வெஜிடபிள் வாங்க ரொம்ப சைலண்ட் கேரக்டர். அப்படியே மீராவுக்கு அப்போசிட் ஆப்போசிட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா மீரா வந்து துரு துருன்னு இருக்கிற கேரக்டர். துரு துருன்னா அவங்க பி பிஸ்னஸ் உமன் இல்லையா? ஸோ அது ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எப்போவும் அவங்க மைண்டில் ஃப்ரீயாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, அண்ட் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரி. ஷீலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டு. எப்போவுமே யாருக்கிட்டேயும் ரெண்டு வாரத்துக்கு மேலே பேச மாட்டாங்க. காசு கொடுத்து பேசினா கூட பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு சைலண்ட். அவங்க பேசுகிறதே அந்த அளவுக்கு சத்தமே வராத அளவுக்கு தான் பேசுவாங்க. வருவாங்க, அவங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்குவாங்க, போயிடுவாங்க. அசோசியேட் மீட் வச்சா கூட அவங்க வருவாங்க, லாஸ்ட் சீ பெஞ்சில் உட்காந்துருந்துட்டு அப்படியே எந்திரிச்சு போயிடுவாங்க. இவங்களும் அசோசியேட் மீட்டுக்கு வருவாங்க இல்லையா? ஸோ இவங்க பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்காங்க, பட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபுல்லாக டேக் அவுட் பண்ணிக்கிறாரு. இவங்க அப்பப்போ போவாங்க வருவாங்க, மீட்டிங்ஸ் ஏதாவது இருந்தால் அட்டன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் மீராவுடைய லைஃப் போயிட்டுருக்கு. ஆனால் மோஸ்ட்லி அவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பாங்க அவங்க ஹஸ்பண்டோட பிஸ்னஸ்க்கு. இப்படி தான் மீரா மீரா வந்து ஷீலாவை மீட் பண்ணுவாங்க. இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் இவ்வளோ சைலண்ட்டாக இருக்காங்க? அண்டு அந்த சைலண்ட் இவங்கள நார்மலாக இருக்க விடாது. இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அவங்க பேசணும், என் கூட பேசணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா அங்கே நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்னால் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேரில் அந்த பத்தாயிரம் பேர்லேயும் ஒருத்தவங்க மட்டும் நமக்கு ஸ்பெஷலாக தெரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவ்வளோ கும்பலையும் மீரா அவங்களோட கண்ணுக்கு ஷீலா மட்டும் தான் ஸ்பெஷலாக தெரிவாங்க. அவங்களோட சைலண்ட் இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய மௌனம் இவங்களை ஏதாவது வாட்டி வதைத்து ரொம்ப என்ன சொல்கிறது, இல்லை இந்த மாதிரியெல்லாம் அவங்க இருக்கக்கூடாது, அவங்க பேச பேசணுங்கிறத தாண்டி என் கூட பேசணும், அவங்க என் கூட ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துடுவாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மீரா கிட்ட பேச சாரி மீரா வந்து ஷீலா கிட்ட பேச கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுவாங்க.
அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த டைமில் கரெக்டாக அசோசியேட் மீட் மீ மீட்டிங் வைப்பாங்க. ஸோ எல்லோரும் வருவாங்க. அப்போது அவங்க இருந்துட்டு முன்னாடி பின்னாடி இப்படி வந்துட்டுருப்பாங்க இல்லையா அந்த ஸ்டேஜ்க்கு பக்கத்தில். அப்போ வந்துட்டு மீரா வேணும்னே ஷீலா கிட்ட போய் ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்துட்டு எதுவுமே பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக போயிடுவாங்க. பேசிட்டு என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறா, ம் இவ எப்படி எப்படி எப்படியாவது பேச வைக்கணுமே அப்படின்னு நினச்சி ஹலோ அப்படிம்பாங்க. No response. ஏன் பேச மாட்டீங்களா, நீங்கள் என்ன ஊமையா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஏன் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் தெரியும் அவங்க பேசுவாங்க. ஓ அப்போ உங்களுக்கு பேசலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள், என்கிட்ட தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. ஏங்க நீங்கள் என்ன தீவிரவாதியா, உங்ககிட்ட பேசக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. ஏஜ்டு பர்சன் தான், பட் நாட்டி பயங்கரம். அங்கே இருந்துட்டு மீட்டிங் வந்தீங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு நீங்கள் போங்க, என்ன தேவையில்லாமல் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதன்னு சொல்லிட்டு அந்த இப்படி பேசிக்கிட்டே அந்த லாஸ்ட் சீட்டில் உட்காருவாங்க. ஏன் இப்படி லாஸ்ட்டில் உட்காரீங்களா, வாங்க ஃபஸ்ட்டில் போவோம், நான் எதுவும் பேச போகிறதில்ல, நான் எனக்கு எங்கே பிடிக்குமோ நான் அங்கே தான் உட்காருவேன், நீங்கள் வேணால் அங்கே போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை ஓகே, இல்லை பரவாயில்ல, நான் எப்போவும் அங்கே தான் உட்காருவேன், எனக்கு என்னமோ இன்றைக்கி இங்கே உங்கள் பக்கத்தில் உட்காரணும்னு ஆசையாக இருக்குது, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்சடா அப்படிம்பாங்க. என்னது அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. இல்லை இப்போ எதுவும் சொன்னீங்களே அப்படின்னு கேட்பாங்க. எதுவும் சொல்லலையே, இருந்தாலும் ரொம்ப கோவப்படுறீங்க நீங்கள் ம் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்புறம் உங்கள் பேர் அப்படின்னு கேட்பாங்க. நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நீங்கள் சொல்லணும்னா நாங்களே நானே உங்களுக்கு ஒரு பேர் வச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நீங்கள் பேர் வைக்க யார் நீங்கள், நீங்கள் ஏன் எனக்கு பேர் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சும்மா அப்புறம் எப்படி கூப்பிட்றது, எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு பேர் சொன்னால் தானே நான் அதை வச்சு கூப்பிட முடியும். நீங்கள் இப்படி பேரே சொல்லாமல் இருந்தீங்கன்னா அப்புறம் நானாக தான் ஒரு பேர் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லலைன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் இம்சை எனக்கு தாங்க முடியல அப்படிம்பாங்க. ஆ அப்பாரா, நான் உங்களுக்கு பேர் வைக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் எனக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு பேர் வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்போ உங்களுக்கு பேர் வச்சேன், இப்போ தான் வச்சிங்களே, நான் யாருக்கும் நிக்நேம் வைக்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது, இப்போ தான் நீங்கள் எனக்கு நிக்நேம் வச்சு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. இப்படி ரெண்டு பேருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும். அப்புறம் தான் நான் உங்களுக்கு என்ன பேர் வச்சீங்க, இம்சன்னு வச்சிங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களை இம்சன்னு சொன்னேன், பரவாயில்ல எனக்கு அதுவே ஓகே தான், நீங்கள் என்னை இம்சன்னே சொல்லிக்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிம்பாங்க. ஷோ இன்னைக்கு நான் யார் மூஞ்சில் முழிச்சுனே தெரியல, இவங்க கிட்ட வந்து மாட்டிட்டு முழிக்கிறேன். எப்பவும் நீங்கள் இந்த பக்கம் வந்திருக்கீங்களே, என்னை டிஸ்டர்ப் பண்ணதில்லை, நீங்கள் இன்னைக்கு ஏன் என்கிட்ட தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ம் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாவ் சூப்பர், ம் அப்போ என்னை பற்றி உங்களுக்கு பெருசாக எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் என்ன ஸ்டேஜில் போய் பேசுனீங்களா உங்களை பற்றி சொல்கிறதுக்கு, உங்களை பற்றி நான் ஏங்க தெரிஞ்சுக்கணும், எனக்கு அந்த மாதிரியெல்லாம் எந்த தாட்டும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும், அண்டு நீங்கள் இப்போ வரைக்கும் உங்கள் பேரே நீங்கள் சொல்ல, நான் ஃபைவ் கவுண்ட் பண்ணுவேன், அதுக்குள்ளே உங்கள் பேர் சொல்லலைன்னா நான் கண்டிப்பாக ஒரு நிக் நேம் வச்சுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பேர் சொல்ல மாட்டாங்க. ஃபோர் ஃபைவ் அப்படின்னு முடிச்சிடுவாங்க. அவங்க பார்த்துட்டு ஹம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி திருப்பிக்கிட்டு திருப்பியிருப்பாங்க. அப்போ இருந்துட்டு என்னுடைய செல்ல டால்ஃபின் அப்படிம்பாங்க. டால்ஃபின், ஆமாம், எனக்கு டால்ஃபின் ரொம்ப பிடிக்கும், உங்களையும் பிடிக்கும், அதனால் உங்களுக்கு டால்ஃபின் நான் பேர் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷோ, நீங்கள் என்னமோ வச்சுட்டு போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க, எனக்கு அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அப்படி அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆ தெரியுது தெரியுது, ரொம்ப சாஃப்ட்டு கூட, ரொம்ப சைலண்ட்டும் கூட, இருக்கிற இடமே தெரியாமல் இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இப்படி இவங்க கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்கும். அங்கே மீட்டிங்ஸே முடிஞ்சிடும். அந்த மீட்டிங்ஸில் என்ன பேசினாங்கங்கிறதே இவங்க கவனிக்க மாட்டாங்க. அப்போதான் ஷீலா பெருசாக மூச்சு விடுவாங்க, அப்பா மீட்டிங் முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போயிடுவாங்க. இவங்க இங்கே இருந்துட்டு இங்கே நடந்த கான்வர்சேஷன் எல்லாம் நினச்சி சிரிச்சிட்டு ஓகே பாய் டால்ஃபின் அப்படிம்பாங்க. அப்படின்ட்டு அவங்களும் போயிடுவாங்க. இவங்களும் இவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. மீரா வந்து ஸ்மைல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸ்மைல் பண்ணிக்கிட்டே வரும்போது அன்னைக்கு அசோசியேட் மீட்டிங்னா மோஸ்ட்லி சண்டேஸ் இந்த மாதிரி தானே வைப்பாங்க. அப்போது அவங்க கேட்பாங்க, அவங்க பசங்க கேட்பாங்க, என்னம்மா ஒரே ஸ்மைலிங்காக இருக்கீங்க, என்ன விஷயம், அசோசியேட் மீட்டிங்கில் அப்படி என்னம்மா பேசினாங்க, எப்போவும் கழுத்தை தானம்மா அனுப் அறுப்பாங்க, இன்றைக்கி என்ன ஸ்மைல் பண்ணிக்கிட்டு வரீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே என்ன பேசினாங்கன்னே நான் கவனிக்கலை, நான் இன்றைக்கி ஒரு ஒரு ஆன்ட்டியை பார்த்தேன், அவங்கக்கிட்ட கொஞ்சம் வம்பிழுத்துட்டு வந்தேன்னா அதான் ஹாப்பியாக இருக்கேன். என்னம்மா புதுசாக ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் யாரை பற்றியும் பேச மாட்டீங்களே, ஏன் இவ்வளோ வருஷம் ஆச்சு, எங்கள் ரெண்டு பேருக்குமே இவ்வளோ ஏஜ் ஆகிடுச்சு, இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் இங்கே யாருமே இல்லையேம்மா, என்ன விஷயம் புது ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அவங்க பசங்க, ஏய் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் குக்கிங்கெல்லாம் பண்ணிவிட்டு ஸோ அவங்க ஃபேமிலியோட கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. இதுதான் இந்த ஸ்டோரியோட ஸ்மால் introduction அண்ட் ஓகேவா. நெக்ஸ்ட்டு என்ன, எப்படி இவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரியோட டைட்டில் எப்படி இருக்குது, நான் ஸ்டார்டிங் introduction கொடுத்தது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, பட் என்ன என்னன்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட்டு உங்களுக்கு அப்போதைக்கு கேட்டுட்டு மட்டும்தான் போக உங்களுக்கு தோணுதோ என்னவோ எனக்கு தெரியல. பட் யாரும் பெருசாக லைக்கும் கொடுக்கல அண்டு சப்ஸ்கிரைப்ஸரும் பெருசாக எதுவும் வரல. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கொடுத்து கேளுங்களேன், ம் நல்லாயிருக்கும் இன்னும்.